வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு தனி அறை. எழுதியவர் பி we are அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். வீரம்மாவின் துக்கம் கடந்த மூன்று தைகளில் சிதைந்து போயிருந்தன. முதல் சில மாதங்கள் தூங்காமலேயே இரவெல்லாம் புலம்பி மனம் நொந்து கண் கலங்கி கடைசியில் கோவை ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் படுத்தவள் திரும்பி சங்கரி துர்க்கம் வந்த பிறகும் நெஞ்சில் ஏற்பட்ட வலியில் துவண்டு போய் இரவின் இருளில் கண்ணை திறந்து கிடந்தாள். நாள் செல்ல செல்ல நெஞ்சின் வலி குறையவில்லை. என்றாலும் உடலில் அசதியின் தாக்கலால் கண்கள் அவ்வப்போது தாமாக மூடிக்கொண்டு வலியை போர்வையால் போர்த்துவது போல போர்த்திவிடும். ஆனால் இந்த போர்வைகளும் ஓரிரு மணி நேரங்களுக்குத்தான். கண் திறந்தால் நெஞ்சில் குத்திய அம்பின் வேதனை, மார்பை அழுத்திய சுமை, அவளுடைய வசந்தத்தை பறித்த கை கழுத்தை நெரிக்க வருவது போன்ற பிரம்மை. இது அவளுடைய வெள்ளி விழா பொங்கல். வெள்ளி விழா என்றால் கொண்டாடித்தானே ஆக வேண்டும். நான்காவது பொங்கலை கொண்டாட அம்மா விடவில்லை. அதன் பிறகு அப்பாவின் தூரத்து உறவுக்காரி ஒருத்தி அவளை கவனித்து கொள்ள அப்பா இரவு நேரங்களை சேலத்திலும் ஈரோட்டிலுமாக கழித்தார். கோட்டை போன்ற மூன்று மாடி கருக்கல் வீடு. ஒரு மைல் தூரத்துக்கு வீடு ஏதும் இல்லை. முன்னால் சிறு குன்றுகள், பின்னால் ஈரமற்றவனின் நெஞ்சு போன்ற நிலம். அப்பா தம் லீலைகளை நடத்த சேலம் ஈரோடு என்று ஓடியிருக்க வேண்டாம். வீரம்மாவை பங்களாவின் கீழ்ப்பகுதியில் உறவுக்காரரின் பாதுகாப்பில் வைத்துவிட்டு மூன்றாவது மாடியில் அவருடைய தினசரி விழாக்களை கொண்டாடியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அவளுடைய தாத்தா, அப்பாவின் அப்பா, வெள்ளைக்காரன் காலத்தில் ரயில்வே கான்ட்ராக்ட் எடுத்து கற்களை பணமாக பண்ணியவர். மூன்று மாடி வீட்டை கிராமத்திலேயே கட்டினார். ரயில் தண்டவாளங்களுக்கு அவர் பரப்பிய கற்கள் பணமாகி பங்களா உருவில் வந்தபோது ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிய பெருமிதம் அவருக்கு ஏற்பட்டது. முடிவு, வீரம்மா இப்போது இருக்கும் கருங்கல் கட்டிடம். தாத்தா போய் அப்பா தலையெடுத்து அவரும் ரயில்வே கான்ட்ராக்டுகளில் ஈடுபட்டு மேலும் சம்பாதித்து குளிர் அறை குளிர்பெட்டி என்று குளிர் குளிராக வாழ்ந்துவிட்டு ஒரு நாள் தீ விபத்தில் கருகி போனார். ஆனால் அவர் அப்படி நான்கு தைகளுக்கு முன் கரியாக போவதற்கு முன் ஒரு சிறிய தவறை செய்தார். அதுதான் வீரம்மாவின் கல்யாணம். நல்லசாமி பார்ப்பதற்கு நல்ல சாமியாகவே இருந்தான். நல்ல உடற்கட்டும் முகத்தில் மீசையும் இருந்த போதிலும் கண்கள் அவனுடைய சாதுதனத்தை பிரதிபலித்தன. வீரம்மாவின் தந்தையிடம் தப்பு செய்த நல்ல மாணவன் தலைமை ஆசிரியரின் முன் நிற்பது போல நடந்து கொண்டான். இயற்கை தூண்டி விடக்கூடிய ஆசைகள் வீரம்மாவை விட்டுவிடவில்லை. செழிப்பான உடற்கட்டு, தனிமையை தவிர வேறு எதையும் அறியாத வாழ்க்கை.
தன்மேல் அன்பை பொழியவும் பகலுக்கு குடையாகவும் இரவுக்கு துணையாகவும் இருக்க அவளுடைய சுழித்தோடும் இரத்தத்தின் பெண்மை இயற்கையின் விசித்திரப்படி ஆண்மையை நாடியது. மனதின் தராசு தட்டுகளில் தன்னையும் நல்லசாமியையும் வைத்து எடை போட்டு பார்த்தாள். அம்மா அப்பா இல்லாத நல்லசாமியும் சாதுவாக காணப்பட்டான். யாரையுமே எளிதில் நம்பாத அப்பாவே நல்லசாமியை நல்லவன் என்று கூறி சர்டிபிகேட்டும் வழங்கிவிட்டார். இனிமேல் என்ன? மூன்று மாடி பங்களாவில் கல்யாணம் விமர்சையாக நடந்தது. பெண்ணின் கல்யாணம் இவ்வளவு ஆரவாரமாக நடந்த சந்தோஷ மயக்கத்தில் தந்தை சேலம் ஈரோடு என்று மாறி மாறி ஓடி விளையாடினார். நான்கு தைகளுக்கு முன் ஒரு நாள் அதிகாலை வேளையில் வீரம்மாவின் தந்தை ஈரோட்டிலிருந்து வேகமாக காரை ஓட்டிக்கொண்டு திரும்பினார். வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்ல அவர் அவசரப்பட்டால் அதில் நியாயம் இருக்கும், அர்த்தம் இருக்கும். வீடு திரும்ப அப்படி என்ன அவசரம்? ஆனால் விதி அவசரப்பட்டது. தூங்கிக் கொண்டிருக்கும் வண்டிக்காரனை எழுப்ப மனமில்லாமல் மௌனமாக ஊர்ந்து கொண்டிருக்கும் இரு காளைகள் ஒரு பெரிய செல்வந்தர் பின்னால் காரில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணரவில்லை. தம் இயல்பில் அவை ஊர்ந்து கொண்டிருந்தன. வீரம்மாவின் தந்தை கடைசி நிமிஷத்தில்தான் அந்த பாற வண்டியை பார்த்தார். ஸ்டியரிங்கையும் ஒடித்து அதே சமயத்தில் பிரேக்கை போட காலையும் அழுத்தி வைத்தார். காலின் ஆணையை கார் கேட்க மறுத்தது. ஆனால் ஸ்டியரிங்கின் ஆசையை நிறைவேற்றியது. கார் வேகமாக திரும்பி சாலையின் பள்ளத்தில் சென்று மேட்டில் ஏறி பாறை மேல் மோதியது. அதிகாலை நேரத்தில் ஒரு பெரும் ஜோதி மூண்டது. மூண்ட ஜோதியில் வீரம்மாவின் தந்தை கலந்து கரைந்து மறைந்து போனார். வீரம்மா நான்கு நாட்கள் அழுதாள் என்றால் அவளுடைய கணவன் நல்லசாமி நாற்பது நாட்கள் அழுதான். நல்லசாமிக்கு புதிதாக ரயில்வே கான்ட்ராக்டுகள் கிடைக்கவில்லை. இதை பற்றி அவன் கவலைப்படவில்லை என்றால் வீரம்மா பெரும் மகிழ்ச்சியை அடைந்தாள். அவ்வளவு பெரிய வீட்டில் அவர்கள் இருவர்தான் இருந்தார்கள். தொழில் சம்பந்தமாக அவனும் வெளியேறிவிட்டால் பிடுங்கி தின்னும் தனிமையை வீரம்மா எப்படி சகித்து கொள்வாள்? திடீரென்று நல்லசாமி செய்திகள் கொண்டு வந்தான். மகுடஞ்சாவடியில் ஒரு பணக்கார கவுண்டர் வீட்டில் கொள்ளை. லட்ச ரூபாய் பெருமானமுள்ள தங்க நகைகளும் வெள்ளி பாத்திரங்களும் கொள்ளையடிக்கப்பட்டனவாம். தண்ணீர் பந்தல் பாளையத்தில் ஒரு வீட்டின் கொள்ளை. இருபதாயிரம் ரூபாயை துப்பாக்கி முனையில் பறித்தார்களாம். வேம்படி தாளம் கிராமத்தில் முக்கால் லட்சம் களவு. ஏன் இதையெல்லாம் பேப்பர்ல போடல என்று கேட்டாள் வீரம்மா. போட்டா ஜனங்க பயப்படுவாங்களேன்னு தான் என்றான் நல்லசாமி. நம்ம வீட்டிலே ஏராளமா நகையும் வெள்ளி பாத்திரமும் இருக்கு. ஏன் அப்பாவோட படமும் இரும்பு பெட்டியில இருக்கு என்றாள் வீரம்மா. நாம ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன செய்யலாம்? சேலமோ ஈரோடோ போய் பேங்க்லயே சேஃப்டியா லாக்கர்ல வச்சுட்டு வருவோம். நீயும் வா. நான் எதுக்கு? பணமும் நகையும் உன்னுடையது தானே. பிரிச்சு பேசுறீங்களா? என் பேர்ல எதுக்கு இருக்கணும் என்றான் நல்லசாமி. பணத்தை பேங்க்ல கட்டி நகை பாத்திரங்களை லாக்கர்ல வைக்கலாம்னு சொல்றீங்களா?
இங்கே வீட்டில் இருக்கிற பணம் கணக்கிலே வராது, அதனாலே அதையும் லாக்கர்லே தான் வைக்கணும். ஜாயிண்டாக வச்சுட்டா எப்படி என்றாள் வீரம்மா. நம்ம ரெண்டு பேரில் யார் வேணும்னாலும் ரூபாய் எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு ரெண்டு பேரும் எழுதி கொடுக்கணும். அப்படியே செய்வோம். ஆனால் கணக்கில் வராத பணம் வீட்டிலேயே இருக்கட்டும் என்றாள் வீரம்மா. உன் இஷ்டம். என் இஷ்டத்துக்கு இல்லை, கணக்கில் வராத பணத்தை கணக்கில் கொண்டு வந்து கட்ட வேண்டிய வரி பாக்கியை கட்டிடலாம். நாம ஏன் சர்க்காரை ஏமாற்றணும்? கணக்கில் வந்த பணமே நிறைய இருக்கே.
என்றார்.
சரி என்றான் நல்லசாமி. மூன்று தைகளுக்கு முன்னால் வந்த ஒரு மார்கழி. ஒரு நல்ல நியூஸ் என்று பதற்றமில்லாமல் சொல்லிக்கொண்டே வந்தான் நல்லசாமி. சொல்லுங்க. புதுசா கான்ட்ராக்ட் வர வாய்ப்பு இருக்கு. சந்தோஷம். ஆனால் அப்புறம் நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரி வீட்டிலேயே இருக்க மாட்டீங்க. உன் புருஷன் உழைச்சி சம்பாதிக்கிறதுல உனக்கு பெருமை இல்லையா? அப்படி சொன்னேனா? நான் இப்போ முதல்ல மெட்ராஸ் போகிறேன், அப்புறம் டெல்லி போகிறேன். ரயில்வே போர்டு அங்கே தானே இருக்கு. நான் டெல்லி பார்த்தது இல்லைங்க. இப்போ என் கூட வந்தால் நீ ஹோட்டல் ரூமில் இருப்ப, நான் தொழில் வேலையாக அலைஞ்சிட்டு இருப்பேன். கான்ட்ராக்ட் கிடைக்கட்டும், உடனே ரெண்டு பேரும் பெரிய டூராக போவோம். சரிங்க. வீரம்மா. என்னங்க? கொஞ்சம் பணம் வேணும். ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? உன் பணம் தானே. இப்படி பிரித்து பிரித்து பேசி ஏன் என்ன வதைக்கிறீங்க? பெட்டியை திறந்து எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அவன் புறப்பட்டான். சென்னையில் மூன்று நாட்கள் இருந்துவிட்டு டெல்லிக்கு செல்ல போவதாக கூறினான். எப்போது திரும்புவான் என்று அவனுக்கே தெரியாதாம். ஜனவரி பிறந்தது. நல்லசாமியை காணோம். சென்னையில் இருந்தும் கடிதம் இல்லை, டெல்லியில் இருந்தும் கடிதம் இல்லை. ஜனவரி ஐந்தாம் தேதி அவள் இரும்பு பெட்டியை திறந்தாள். கணக்கில் வராத லட்ச ரூபாய் அதில்தான் இருந்தது. அவள் பார்த்தபோது அதை காணவில்லை. எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு எடுத்துக்குங்க. அவன் அவ்வளவையும் எடுத்திருக்கிறான். அவள் பெட்டியை குடைந்தாள். பேங்க் லாக்கர் சாவி அவள் ஒரு சிறு அட்டை பெட்டியில் வை வைத்திருந்தான். அட்டை பெட்டி இருந்தது. திறந்தபோது காற்றை தான் உணர்ந்தாள். முதல் முறையாக சந்தேகம் அவளுடைய மனதில் ஒரு முள்ளாக குத்தியது. அன்றே சேலம் போனாள். அவளுடைய லாக்கரில் வேறு யாரோ தங்களுடைய பொருட்களை வைத்திருந்தார்கள். லட்சம் ரூபாய் ரொக்கம், ஐம்பதாயிரம் ரூபாய் பெருமானமுள்ள நகைகள், பாத்திரங்கள் அவை எங்கே? எங்கே? நல்லசாமி இருக்கிறானோ? அங்கே. கணக்கில் வந்த பணம் பத்திரமாக இருந்தது. எழுபத்தெட்டாயிரத்து சொச்சம். அன்று ஏற்பட்ட நெஞ்சுவலி இன்னும் நிற்கவில்லை. நல்லசாமி வருவானா? அவன் ஏன் இப்படி செய்ய வேண்டும்? அவள் தகப்பனார் அவனை நல்லவன் என்று நம்பினாரே. அவள் அவனை சாது என்று நம்பி தன்னையே அவனுக்கு அளித்து அவனுடைய நிழலில் தங்கினாளே. அவன் ஏன் இப்படி செய்திருக்க வேண்டும்? கேள்விகள் துக்கத்தை சிதைத்தன. அவ்வளவு பெரிய வீட்டில் கிடைத்த ஒரே துணையும் அவளுக்கு போன பின் அவள் ஒரு நடைப்பிணமானாள். ஆனால் ஒரு நம்பிக்கை அறுபடாமல் ஊசலாடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் மனம் வருந்தி திருந்தி அவன் வருவான். அவள் காலில் விழாத தோஷமாக மன்னிப்பு கேட்பான். ஏதோ ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது என்று அவளுடைய உள்ளுணர்வு அவளை அன்று இரவு திடீரென்று தட்டி எழுப்பியது.
அவள் கிளேசத்துடன் படுக்கையில் உட்கார்ந்து தலைமாட்டு சுவிட்சை போட்டாள். இரண்டு பத்து. ஏதோ ஒரு ரயில் ஊளையிட்டு கொண்டே விரைவது காதில் விழுந்தது. அறையை விட்டு வெளியே வந்தாள். கூடத்திலிருந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். முப்பது ஆண்டுகளாக வீட்டை காவல் காக்கும் செங்கோடன் டிராக்டர் டிரைவர் சின்னப்பனுடன் பேசிக் கொண்டிருந்தான். போர்ட்டிகோவில் ஒரு ஆள் உட்கார்ந்திருப்பதையும் கண்டாள். இருட்டில் உருவம்தான் தெரிந்தது. பக்கத்தில் ஒரு பெட்டி இருப்பதும் தெரிந்தது. அவள் விளக்கை ஏற்றினாள். கதவை திறந்தாள். செங்கோடன் ஓடோடி வந்தான். அம்மா! அதற்கு மேல் நா ஒளியை கிளப்பவில்லை. இப்போது வெளிச்சத்தில் அவனை அவள் பார்த்தாள். அவளுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. நல்லசாமி தயங்கி தயங்கி முன்னேறி வந்தான். ஐயா அப்பவே வந்துட்டார் அம்மா. ஆனா உங்க தூக்கத்தை கெடுக்க கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டாரு. பாவம் குளிர்லேயே உட்கார்ந்திருந்தாரு. வீரம்மா பதில் சொல்லவில்லை. என்னை மன்னிச்சிடு வீரம்மா என்று நல்லசாமி, இனி நான் வாழறதும் அழியறதும் உன் கையிலே தான் இருக்கு என்றான். செங்கோடன் திண்ணைக்கு திரும்ப அவள் கேட்டாள், என் கையில் என்றால் என்று. ஒரு மோசடி வழக்கில் மாட்டிக்கிட்டேன். கான்பூர் போலீஸ் பெரிய வலையா விரிச்சிருக்காங்க. காலையிலேயே எல்லாம் விவரமா சொல்றேன். வீரம்மா செங்கோடனை அழைத்தாள். ஐயாவுக்கு மூணு மூணாம் மாடியில அந்த மூளை ரூமை தயார் பண்ணு. பொட்டல் காட்டை பார்க்கிற ஒரே ஜன்னல் தாமா அதில் இருக்கு. காற்று கூட வராது, ஃபேன் கூட இல்லை. உங்கள் தாத்தா அதில் காட்டில் பிடிச்ச சிறுத்தையை அடைச்சி வச்சிருந்தாரு. அந்த ரூம் தான் இப்போ அவருக்கு சரியான இடம். சீக்கிரம் பெருக்கி வை. பத்து நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் நல்லசாமி செங்கோடன் மூலமாக அவளை கூப்பிட்டான். இந்த ரூம்ல என்ன எத்தனை நாட்கள் அடைக்க போற வீரம்மா? பாய் இல்லை, தலையணை இல்லை, உலகில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள பத்திரிகை இல்லை, பொழுது போக புத்தகம் இல்லை. நீ கொடுக்கிற கேழ்வரகு கூழும் நீர்மோரும் என்ன கொல்றது? வீரம்மா சிரித்தாள். ஜெயிலில் கூட சில வசதிகள் இருக்கும் என்றான் அவன். இப்போ நீங்கள் ஒரு லாக்கரில் இருக்கீங்க, சேஃப்டி லாக்கர். சாவி என்கிட்ட இருக்கு. ஜாயிண்ட் அக்கௌண்ட் இல்லை, தனி அக்கௌண்ட். வீரம்மா, ஆ இன்னும் ஒரு விஷயம். செங்கோடனுடைய புள்ள ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான். சிறுத்தை குட்டி கிடச்சிருக்கான். பத்து நாள் குட்டி. என் தாத்தா சிறுத்தையை இந்த ரூம்ல தான் அடைச்சிருந்தாரு. அப்படியாவது எனக்கு விடுதலை கிடைக்கட்டும். நாளைக்கே அதை இங்கே விட்டுட்டு என்னை வெளியேற்றிடு. நான் ஊரை விட்டே ஓடிடுறேன். பாவம் பத்து நாள் குட்டி, அதுக்கு நல்ல துணை வேண்டும். இந்த ரூம் சிறுத்தைக்கு நல்ல ராசியான ரூமு. நீங்கள் அதோட தினம் தினம் பேசிகிட்டு இருக்கலாம். வீரம்மா வீரம்மா போய்கொண்டே இருந்தாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் தனிமை எப்படி கொல்லும், அதே போல் தப்பு செஞ்சவனுக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்கலாங்கிற மாதிரி இந்த கதையில் அந்த வீரம்மா பண்ணியிருக்காங்க. வீரம்மா பேருக்கு ஏற்ற மாதிரி வீரம்மா தான். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.